உங்க ஆளு எங்க ஆளு எங்கேயுமே அதிகமா ஆடுது. என்னால நிறுத்த முடியாது. இங்க வேறு இருக்கு இருக்கவே முடியல. இங்க பாரு, இங்க பாரு, நான் லைவ் போட்டே இல்லையா? ஆ அவர் வர சொல்றா.
காசின் பை அவர் டேக்கல்.
சென்டர் கோடு எங்க இருக்குதுன்னு எதுவுமே இல்லை வெயில. ஓகேவா? ஓகே தானே? ஆ இதுக்கு மேலே இருக்குன்னு
கார்த்தி மெமோரியல் முதல் வெற்றி புள்ளி.
ஓகேவா? ஓகேவா? கிளாரிட்டி போதும்.
இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் எம்சி டைட்டன்ஸ் ஊட்டி அணியினரும் இளம் புயல் அனுப்பட்டி பி அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் முதல் கட்ட அழைப்பு. அதனையும் தொடர்ந்து சிக்கு பிரதர்ஸ் விராலியூர் அணியினரும் இளஞ்சிட்டு பதினைந்து வேலம்பாளையம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதனையும் தொடர்ந்து பாண்டி நினைவாக என்என்கே திருப்பூர் அணியினரும் ஆர்கேசி கோவை அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
Third right, third right,
ஏய் கரெக்டு தான்டா. லைன் போகும்போது போது சைக்கிள்
கார்த்திக் மெமோரியல் கோவை அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் Amaran sports club Tiruppur ஒரு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் எம்சி டைட்டன்ஸ் ஊட்டி அணியினரும் இளம்புயல் அனுப்பட்டி பி அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் முதல் கட்ட அழைப்பு. அதனையும் தொடர்ந்து சிக்கு பிரதர்ஸ் விராலியூர் அணியினரும் இளஞ்சிட்டு பதினைந்து வேலம்பாளையம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கார்த்திக் மெமோரியல் கோவை அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் Amaran sports கிளப் திருப்பூர் அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் எம்சி டைட்டன்ஸ் ஊட்டி அணியினரும் இளம் புயல் அனுப்பட்டி பி அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. அதனையும் தொடர்ந்து சிக்கு பிரதர்ஸ் விராலியூர் அணியினரும் இளஞ்சிட்டு பதினைந்து வேலம்பாளையம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கார்த்திக் மெமோரியல்ஸ் பதினோரு வெற்றி புள்ளிகளும் Amaran sports கிளப் திருப்பூர் அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
Amaran Sports Club first half first time out.
இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் எம்சி டைட்டன்ஸ் ஊட்டி அணியினரும் இளம்புயல் அணைப்பட்டி பி அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. அதனையும் தொடர்ந்து சிக்கு பிரதர்ஸ் விராலியூர் அணியினரும் இளஞ்சிட்டு பதினைந்து வேலம்பாளையம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Third raid.
Third raid do or die. Karthik memorial பன்னெண்டு வெற்றி புள்ளிகளையும் Amaran sports கிளப் நான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது.
கார்த்திக் மெமோரியல் பன்னெண்டு வெற்றி புள்ளிகளையும் Amaran sports கிளப் நான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. கார்த்திக் மெமோரியல் பதினான்கு வெற்றி புள்ளிகளையும் Amaran sports கிளப் நான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் எம்சி டைட்டன்ஸ் ஊட்டி அணியினரும் இளம்புயல் அனுப்பட்டி பி அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. அதனையும் தொடர்ந்து சிக்கு பிரதர்ஸ் விராலியூர் அணியினரும் இளஞ்சிட்டு பதினைந்து வேலம்பாளையம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கார்த்திக் மெமோரியல் பதினாலு வெற்றி புள்ளிகளையும் Amaran sports கிளப் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. கார்த்திக் மெமோரியல் பதினாலு வெற்றி புள்ளிகளையும் Amaran sports கிளப் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. கார்த்திக் மெமோரியல் பதினைந்து வெற்றி புள்ளிகளையும் Amaran sports கிளப் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் எம்சி டைட்டன்ஸ் ஊட்டி அணியினரும் இளம்புயல் அனுப்பட்டி பி அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதி கட்ட அழைப்பு. அதனையும் தொடர்ந்து சிக்கு பிரதர்ஸ் விராலியூர் அணியினரும் இளஞ்சிட்டு பதினைந்து வேலம்பாளையம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். Karthik memorial time out.
ஏ டு ஜெட் அனத்தாங்கரை அணி தலைவர் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கமலம் அகாடமி உடுமலை அணி தலைவர் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஏவிஎம் ராம்நாடு அணியினரையும் விழா தலைவர் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஹைடெக் ராம்நாடு அணித்தலைவர் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். விவேகானந்தா யூனிவர்சிட்டி அணித்தலைவர் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கார்த்திக் மெமோரியல் பத்தொன்பது வெற்றி புள்ளிகளையும் Amaran sports கிளப் திருப்பூர் அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் எம்சி டைட்டன் ஊட்டி அணியினரும் இளம்புயல் அனுப்பட்டி பி அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு.
எஸ்என்எஸ் காலேஜ் அணித்தலைவர் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கார்த்திக் மெமோரியல் இருபது வெற்றி புள்ளிகளையும் Amaran sports கிளப் ஏழு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது.
மாஸ்டர் அகாடமி பொத்தனூர் அணித்தலைவர் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கபடி மேட்ச் படுத்து மூடி தூங்கிடுவீங்க பெஞ்சில் வந்து.
Amaran sports கிளப் ஏழு வெற்றி புள்ளிகளையும் கார்த்திக் மெமோரியல் இருபது வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் எம்சி டைட்டன்ஸ் ஊட்டி அணியினரும் இளம்புயல் அனுப்பட்டி பி அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு.
கார்த்திக் மெமோரியல்ஸ் இருபத்தி ஒரு வெற்றி புள்ளிகளும் Amaran sports கிளப் ஏழு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் எம்சி டைட்டன்ஸ் ஊட்டி அணியினரும் இளம்புயல் அனுப்பட்டி பி அணியினரும் விரைந்து ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் மாநிலம் தழுவிய முப்பத்தி மூணாம் ஆண்டு மாபெரும் கபடி திருவிழாவிற்கு திரு எஸ் ஏ டி ஆறுசாமி அவர்கள் நன்கொடை வழங்கியுள்ளார். அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். திரு ஒர்க் ஷாப் நந்தகுமார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். திரு எஸ் ஏ டி டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் ஆறுசாமி அவர்களை மேடைக்கு வருமாறு விழா கமிட்டியின் சார்பாக அன்புடன் அழைக்கின்றோம். வடபுறம் இருக்கும் ஆண்கள் பெண்களுக்கு வழிவிட்டு தென்புறமாக செல்லவும். வடபுறம் இருக்கும் ஆண்கள் பெண்களுக்கு வழிவிட்டு தென்புறம் செல்லவும்.
திரு அருண் பட்டீஸ்வரன் அவர்களை வருக வருக என செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வரவேற்கின்றோம்.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். இரண்டு அணிகள் கவனத்திற்கு. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். Amaran sports கிளப் பத்து வெற்றி புள்ளிகளையும் கார்த்திக் மெமோரியல் கோவை இருபத்தி மூன்று வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது.
திரு மணிகண்டன் இந்தியன் ஆர்மி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். திரு மணிகண்டன் இந்தியன் ஆர்மி செஞ்சேரிபுத்தூர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். திரு நந்தகுமார் வர்ஷாப் எங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் நன்கொடை அளித்த நந்தகுமார் வர்ஷாப் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
எஸ்ஐடி ஆர்சாமி, ஆர்சாமி, இந்த சைடு, இந்த சைடு வாங்க. நந்தகுமார்
செஞ்சேரிபுத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் முப்பத்தி மூன்றாம் ஆண்டுக்கு ஆண்டு கபடி போட்டிக்கு ரூபாய் பத்தாயிரம் நன்கொடை அளித்த திரு எஸ்ஐடி டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் ஆறுசாமி அண்ணன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வாங்க வாங்க, மேல மேல வாங்க. இங்க இங்க வா நந்தகுமார், மேல வாங்க, மேல ஆசை வா.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். இரு அணி தலைவர்கள் கவனத்திற்கு கடைசி நான்கு நிமிட ஆட்டம். Amaran Sports கிளப் திருப்பூர் பத்து வெற்றி புள்ளிகளையும் கார்த்திக் மெமோரியல்ஸ் கோவை அணியினர் இருபத்தி மூன்று வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் எம்சி டைட்டன்ஸ் ஊட்டி அணியினரும் இளம்புயல் அனுப்பட்டி பி அணியினரும் விரைவில் ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. Amaran Sports கிளப் பதிமூன்று வெற்றி புள்ளிகளையும் கார்த்திக் மெமோரியல்ஸ் இருபத்தி நாலு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் எம்சி டைட்டன்ஸ் ஊட்டி அணியினரும் இளம்புயல் அனுப்பட்டி பி அணியினரும் விரைவில் ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் இறுதிக்கட்ட அழைப்பு. அதனையும் தொடர்ந்து சிக்கு பிரதர்ஸ் விராலியூர் அணியினரும் இளஞ்சிட்டு பதினைந்து வேலம்பாளையம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதனையும் தொடர்ந்து பாண்டி நினைவாக என்என்கே திருப்பூர் அணியினரையும் ஆர்கேசி கோவை அணியினரையும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கடைசி மூன்று நிமிட ஆட்டம். இரு அணித்தலைவர்கள் கவனத்திற்கு கடைசி மூன்று நிமிட ஆட்டம். Amaran Sports கிளப் பதிமூன்று வெற்றி புள்ளிகளையும் கார்த்திக்ஸ் மெமோரியல்ஸ் இருபத்தி ஐந்து வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது.
திரு சபரி அவர்கள் மங்களம் வீடு அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். மற்றும் சசி அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம்.
கடைசி இரண்டு இரண்டு நிமிட ஆட்டம். இரு அணித்தலைவர்கள் கவனத்திற்கு. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
மணினா.
தெற்கு வளவு தெற்கு வளவு வீடு சக்திவேல் அவர்களை விழா மேடைக்கு அழைக்கின்றோம். இந்த ஆட்டத்தில் தோல்வி அணிக்கு பூஜ்ய மணிகண்டன் அவர்கள் கோப்பை வழங்குவார். விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சபரீசன் மேலே வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சக்தி எங்கப்பாளையம் சக்தி வாங்க மேலே வாங்க.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
சக்திவேல் எங்கப்பாளையம் வாங்க மேலே வாங்க.
தெற்கு வளவு சக்திவேல் அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
எஸ்ஏடி ஆஃபீஸர் பல தடவை கூப்பிட்டுமே மேலே வரமாட்டேங்கிறீங்க, என்ன காரணம் தெரியல. மத்தியானமாவது வாங்க, இவ்வளோ வெயிட் வெயிட் பண்ணிட்டு வர்றீங்க. ஃபைனல் தோல்வி நிற்காத கொஞ்சம் வந்துருங்க.
திரு ஒர்க் ஷாப் நந்தகுமார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
வெற்றி வாய்ப்பை இழந்த அணிக்கு செஞ்சேரி புத்தூரின் மண்ணின் மைந்தன் இந்தியன் ஆர்மி திரு மணிகண்டன் அவர்கள் கோப்பையை வழங்குவார்.
டேய், நானே எல்லாத்துக்கும் போடுறேன், இவனுக்கு சொல்லுவா.